வன்னியர் கூட்டமைப்பு நிறுவன தலைவர் மற்றும் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி நிறுவன தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வந்துட்டாயா வந்துட்டாயா, கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா, நீ என்ன கொஞ்சம் வரச்சுக்கையா.
நம்ம ஐயாவை வந்துட்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவமானப்படுத்திட்டார்.
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாம் பொங்கி எழுறாங்க.
ஏண்டா எங்க தலைவரை, எங்க உயிரை, எங்க தெய்வத்தை புல் பேர் சொல்லி கூப்பிட்டது கிடையாது தெரியுமா?
கொந்தளிப்போம் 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 கொந்தளிப்போம், எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை கொந்தளிப்போம். எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை கொந்தளிப்போம்.
ஒரே ஆர்ப்பாட்டம், ஒரே போராட்டம்,
போராடுவோம், சாகும் வரை போராடுவோம்.
எல்லாருடைய மனசுக்கும் அந்த வலி வேதனை ஏற்பட்டிருக்கு. ஐயாவை அவமானப்படுத்திட்டாரு, ஐயாவை அவமானப்படுத்திட்டாரு.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
எல்லாருடைய மனசுக்கும் அந்த வலி வேதனை ஏற்பட்டிருக்கு. ஐயாவை அவமானப்படுத்திட்டாரு, ஐயாவை அவமானப்படுத்திட்டாரு.
ஒரு கயிறு எடுத்து தொங்கிருங்களே.
ரொம்ப துன்ப துயரத்தில் ஆளாக்கியிருக்காங்க. நம்ம ஐயாவை போய் இப்படி சொல்லிட்டாங்களே, எதை சொல்றோமோ அதுதான் செய்வார் ஐயா.
மயிர் நிற்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நிற்பர் மானம் பெரிது.
அப்படிப்பட்ட ஐயாவை அவமானப்படுத்தும் விதமாக தமிழக முதல்வர் நடந்திருக்கிறாரு.
அப்படின்னா அவங்க உங்களை ஒரு ஆளா கூட மதிக்கலன்னு அர்த்தம்.
Pattali makkal katchi அவங்க தலைவருக்கு என்ன பேர் தெரியுமா? அவருக்கு ஐயா தமிழ் குடி தாங்கி டாக்டர் ஐயா.
ஆனால் நீங்க வன்னியர் கூட்டமைப்பு நிறுவன தலைவர், வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பாக்குறீங்க.
தூக்க மாட்டின்னு சாவல அவன், நானா இருந்தா செத்திருப்பேன்.
அவருக்கும் வன்னியருக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? இந்த சமுதாயத்தை சாராதவர் இந்த சமுதாயத்துக்கு தலைவர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். இப்ப ராமதாஸ் வந்து யார்?
புறம்போக்கு.
ஜெனரலா கேட்கல.
போக்கிரி, அயோக்கியன், திருட, மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கி ஃபோர் டுவெண்ட்டி.
ஃபோர் டுவெண்ட்டி
Ramadas வந்து அவங்க அம்மா இருளர்.
சரி.
அவங்க வேறொருவோட தொடர்புல இருந்து ஒரு குழந்தை பெற்றாங்க, அதுதான் ராமதாஸ்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
திருமணம் ஆயிடுச்சா?
இல்ல, குழந்தை பிறந்தது. அப்புறம் வந்து
இல்ல, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி திருமணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
ஒண்ணும் இல்ல, ஏதோ சேர்ந்து வாழ்ந்தாங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்தா அவர் தான் ராமதாஸ்.
நீ பையன் தானா? ஒருத்தன் கூட ஒய்ப்புக்கு பிறக்கலையாடா?
யாருக்கு பிறந்தா என்னடா, எல்லாருமே சுகப்பிரசவமா தாங்கடா பிறந்து கிடந்தோம்.
அப்புறம் ராமதாஸுடைய அப்பா சஞ்சீவ் ராவ் கவுண்டர்,
வேற, அவர் வந்து இவங்க அம்மாவுக்கு புருஷன்.
நீ எல்லாம் ஒரு ஹெட் மாஸ்டர்.
எம்பிபிஎஸ் வந்து எப்படி படிக்கிறாரு?
திட்டு சர்டிஃபிகேட்ல படிச்ச புறம்போக்கு தானே அவன்.
எஸ்சி கோட்டாவை அநியாயத்துக்கு அந்த அப்பாவி மக்களுடைய இது வந்து இவர் அபகரித்து அதில் படிக்கிறாரு.
ஏண்டா உன் படிப்பே ஒழுக்கம் இல்லை, இவர் தமிழ் குடி தாங்கி மயிரை பிடிங்கி நட்டு நிக்க வச்ச.
சும்மா சொல்லாதீங்க, ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
எவிடன்ஸ் இதோ இருக்குது.
திருடின படத்தையே காட்டிட்டார்.
ராமதாசுக்கு பறிபோன அரசு மருத்துவர் பதவி, வன்னியர் என்று ஏமாந்த வன்னியர்கள்.
ஐயா, நான் அந்த ஊருக்காரங்கிட்டையும் என் பொண்டாட்டிட்டையும் வேற பாலிசா சொல்லி வச்சிருக்கப்பா. அந்த மரியாதையை கேவலப்படுத்தி என்னை தெருவுல நாரடிச்சிடாதப்பா.
ராமதாஸ் அர்ஜுன கோட்டாவில் தான் எம்பிபிஎஸ் படித்தார் என்பதை விசாரித்த போதுதான் ராமதாஸின் தாயார் அரிஜன வகுப்பை சார்ந்தவர் என்ற உண்மை தெரிய வந்தது.
அவர் அரிஜன வகுப்பு இல்ல, இருளர்.
டேய் ஈனங்க பயல, சத்தியம் பண்றா நீ எல்லாம் பெரிய மனுஷன்.
தமிழக அரசால் நடத்தப்பட்ட விசாரணையில் ராமதாஸ் அரிஜன நலத்துறையில் நடத்தப்பட்ட அரிஜன மாணவர் மட்டுமே தங்கி படிக்கக்கூடிய அரிஜன கோட்டாவில் எம்பிபிஎஸ் படித்ததற்கான ஆதாரங்களின் அடிப்படையில் அரசு மருத்துவர் பதவியில் இருந்தும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
உன்னை அசிங்கப்படுத்தினதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
இப்ப அரசு இல்ல இல்லையா அவர்?
அதனால தான் வந்து எந்த வேலைக்கும் வர்றதில்லை, நான் பதவிக்கு வரமாட்டேன், போக மாட்டேன். ஏன்னா அந்த பதவியில் அவர் இல்லை, அதை விட இது தொழில் நல்லா இருக்குதுன்னு இதுக்கு வந்துட்டாரு ஏமாத்துறதுக்கு.
கட்சியில இருபதாயிரம் தொண்டர்களை சேர்த்தா கூட தலைக்கு அஞ்சு ரூபாய் சந்தா வச்சா ஒரு லட்ச ரூபாய் ஆகுது. நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் எங்க, ஒரு லட்ச ரூபாய் எங்க? எந்த தொழில இவ்வளவு லாபம் கிடைக்கும்?
ராமதாசின் இரட்டை ஜாதி சான்றிதழ் தில்லுமுள்ளு படிக்கும் போதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை தொடர்கிறது.
இதே வேலையாத்தான் அலைகிறானோ?
ஆமா, அவங்க வேற மனைவி சார். அவருக்கு மூணு மனைவி சார். இவர் சொல்றாரு இல்லைங்களா, இவங்க அப்பான்னு சொல்றாருல, அவருக்கு மூன்று மனைவி.
தெரியாம தான் கேக்குறேன், உன் கெட்ட கெட்டுக்கு மூணு பொண்டாட்டியாரா? மூணு பொண்டாட்டியா?
உண்மையான அப்பா இல்லாம ராமதாசுடைய தாயார் திருமணம் செய்து கொண்ட நபருக்கு மூன்று மனைவிகள். ராமதாசுடைய தாயார் வந்துட்டு மூன்றாவது மனைவி.
ஏப்பா துப்புற?
ஆமா.
ஏன் இப்படி பெரிய விஷயத்தை சொல்லிட்டு சாதாரணமா அமைதியா இருக்கிறீங்க?
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
முதல் முதல் நாடக காதல் ராமதாசன் அரங்கேத்துறாரு. அது
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
எங்க அப்பா வன்னியர், எங்க அம்மா வன்னியர், நான் பவித்ர வன்னியன். நீ வன்னியனா? நீ வந்து சமுதாயத்துக்கு அமைப்பு நடத்துறவன் வந்து வன்னியன் தான் இருக்கணும், வேற ஒரு ஜாதிக்காரன் இருக்கக்கூடாது.
புரியவில்லை.
அவனுடைய ஆண்மையின் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
இந்த நாடக காதல் சொன்னீங்க, அது என்னது?
ராமதாஸ் வந்து இந்த சரஸ்வதி அப்படின்றவங்கள வந்து நல்லா ஊர், அந்த ஊர்ல அவங்கள அவரை வந்து கெடுத்துட்டான்னு வச்சுங்களேன். இதை விட நான் பச்சையா சொல்றது.
நீ என்ன சொல்ற இந்த ரேப்ப பத்தி?
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
அப்ப நீங்க தான் அவளை ரேப் பண்ணீங்க?
ஆமா.
இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாங்க. விட்டுட்டு ஓடிட்டு போன பிறகு சரஸ்வதி அண்ணன் தம்பிங்கெல்லாம் போய் புடிச்சிட்டு வந்து
வேலை காமிச்சிட்ட பாத்தியா, ஒண்ணுமே தெரியாம பாக்குறேன் பாரு.
தெரு விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்கு கீழே கட்டி போட்டாங்க.
ஏண்டா நோகாம நொங்குதீங்களான்னு பாத்திருக்க.
ராமதாச அந்த கொய்யாவை தான் அவங்க கட்டி போட்டு பதினஞ்சு நாள் உதைச்சி அதுக்கப்புறம் வச்சு பாஞ்சாவது நாள் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ஐயாவையா?
போடுறா மலைய தாலியை கையில எடு.
போடு. எடுடா.
கட்ட கழுத்துல கட்ட மாட்டியா? முருகன் தேங்காய் கொடு.
போடுறா மண்டையில.
கட்டுற கொய்யா.
நாடகம் பண்ணி அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் சேர்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
டேய் தப்ப முடியாது நீ.
வீட்டுல பெண் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
வீட்டுல பெண்ணா வச்சு அவனை இழுத்துன்னு வந்து கட்டி போட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
கட்டா தாலியா
கட்டுறா கட்டா கட்டா தாலியா கட்டா.
டாக்டர் ராமதாஸுக்கு ஒரே மனைவி
இருக்கிறாங்க. ரெண்டாவது மனைவி சுசீலா.
யாரு?
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா?
என்னங்க இது? அது அதுக்கு முன்ன சரஸ்வதி.
சரஸ்வதி கல்யாணம் பண்ண முதல் மனைவி, இது வந்து ரெண்டாவது மனைவி. நான் இவ்வளவு தான் கௌரவமா சொல்றேன்.
குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க. கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க ஐயா.
சுசீலா அவங்க யாருன்னு கேட்டா சின்ன பொண்ணு. அது அது வந்து நாலாவது அஞ்சாவது படிச்சிருந்தது. படிக்கல ஒரு கர்மாந்திரம் கிடையாது. அவளை தான் படிச்சது படிச்சது.
ஆனா கிளினிக்ல வந்து நர்ஸ் நர்ஸ்ன்னு கூப்பிடுவாங்க.
அந்த நர்ஸு தான் வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கினார்.
பத்தாவது படிக்கிற புள்ள பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்குது. தள்ளிட்டு வந்துட்டான்.
அவர் தான் எங்களுக்கு தலைவராம். நூத்தம்பது கோடியில வந்து அறக்கட்டளை.
யார் பேர்ல?
இந்த சுசீலா பேர்ல.
ஓப்பனிங்ல ஒரு குரல் சொன்னியா சொல்லு. மயிர் நீப்பின் வாழா கவரிமான். நீ மான் இல்லடா, தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது. அப்படியே உன்னை பேச.
அப்ப அன்புமணிக்கு அம்மாவும் இருக்கு, சித்தியும் இருக்கா?
சித்தி இருக்கு. அதனால தான் கேட்டேன், எது வேணாலும் சின்னம்மா போய் பேசுன்றாரு ராமதாஸ்.
ராமதாஸ் மாதிரி இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறாரு, சீமான்.
என்ன என்ன தேடுறாங்க?
சபர்ஷின் சீமான் சொல்றாங்க. அவரை பார்த்தா அப்பாவியா தெரியுது. இந்த சபர்ஷின் சீமான் பாஸ்போர்ட்ல இருக்கு. உண்மையாக அவர் யார் என்னன்னு தெரியல. நீங்க படையால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதாவது விவரம் தெரியுமா?
இவன் சில்ற பையங்க, தள்ளி உட்கார்றா.
சீமானுடைய அம்மாவுக்கு இரண்டாவது திருமணம் நடந்துச்சு. அவங்களுக்கு பிறந்தவங்க தான் கூட பிறந்தவங்க.
ஆமா.
சீமான் தனியாளு.
ஆமா.
சீமானுக்கு ரெண்டு அப்பா.
ஆமா.
ஏய், யார் குடும்பத்தை கலாய்க்கிற? வரையா சிக்னல் செஞ்சுக்கலாம். என்ன பாஸ்?
பரவாயில்ல விடுறா. அப்ப
எங்க ஐயா குடிச்சது எவிடன்ஸ் ஏதாவது காமிங்க. என்னங்க?
ஆமா.
இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தப்படாது. இது உலகத்திலே அதிக பக்தர்கள் கும்பிடக்கூடிய குலதெய்வம். தப்பு.